விவசாய கடன் தள்ளுபடி குறித்து பாஜக வாய்த்திறக்கவே இல்லை. இது அதிமுகவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் என்று வந்தாலே அதில் தேர்தல் அறிக்கைதான் கதாநாயகன். இதில் எந்த கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் என்னென்ன அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன என்பதை பொறுத்து மக்கள் வாக்களிப்பதுண்டு. அந்த வகையில் முதல் முதலாக கோரிக்கை என்கிற பெயரில் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டது பாமக தான். அந்த கட்சி 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்தது. அதில் நீட் தேர்வுக்கு விலக்கு, விவசாய கடன் தள்ளுபடி, மதுவிலக்கு உள்ளிட்ட விவகாரங்கள் முன்வைக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டது. அதில் நீட் தேர்வுக்கு விலக்கு, விவசாய கடன்கள் தள்ளுபடி ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அதேபோல காங்கிரஸ் கட்சியும் நீட் தேர்வு விவகாரத்தில் அந்தந்த மாநிலங்களே முடிவு செய்து கொள்ளலாம் என அறிவித்தது. இன்று பாஜகவும் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டது. அதில் விவசாய கடன் தள்ளுபடி, நீட் தேர்வுக்கு விலக்கு இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஏமாற்றம்தான் கொடுத்தது. விவசாயிகள் கடன்களை தள்ளுபடி செய்யக்கோரி அரை நிர்வாணமாக போராட்டம் நடத்தி வந்தனர். இந்த நிலையில் பாஜகவின் தேர்தல் அறிக்கை விவசாயிகளுக்கும் மாணவர்களுக்கும் பட்டை நாமத்தை போட்டுவிட்டது. அதேபோல இந்த இரண்டு கோரிக்கைகளையும் முன்வைத்த கட்சிகளான அதிமுகவும் பாமகவும் பாஜகவுடன் கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது. அப்படி இருக்கையில் அந்த இரண்டு கட்சிகளின் கோரிக்கைகளையும் பாஜக காற்றில் பறக்க விட்டுவிட்டது. இதில் எங்கிருந்து மாநில உரிமைகளை இந்த இரண்டு கட்சிகளும் பாஜகவிடம் இருந்து பெறுவது? பாஜகவுடன் கூட்டணியால் தமிழகத்துக்கு கூடுதல் நிதி கிடைக்கும் என முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள் பெருமிதம் கொள்கின்றனர். திமுகவின் கோரிக்கைகளுக்கு மதிப்பளித்து காங்கிரசின் தேர்தல் அறிக்கை இருந்தது. ஆனால் பாஜகவோ கூட்டணி கட்சிகளான அதிமுக, பாமகவின் கோரிக்கைகளை காற்றில் பறக்கவிட்டது. யானை பசிக்கு சோலைப்பொறி என்கிற வகையில் விவசாயிகள் குறித்த அறிவிப்புகள் உள்ளதாகவே விவசாயிகள் கருதுகின்றனர்.